Shopping போகலாமா? எஸ், நானும் என்னோடய ஃப்ரெண்டும் பாரிஸ் கார்னருக்கும் டி நகருக்கும் ஷாப்பிங் போயிருந்தோம். ஸோ அதோட மினி vlog தான் இது. ஆஸ் யூஷுவல் நம்ம ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக தான் போயிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாரிஸ் கார்னர் தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு சுடிதார் செட்ஸ் தான் வந்து நான் நிறைய ட்ரை பண்ணி பார்த்தேன். ஏன்னா அந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு திடீர்னு ஒரு ஆசை வந்துருந்துச்சு. ஸோ பேண்ட் அண்ட் டாப் வந்து செட்டாக வர மாதிரி வித் ஷாலும் சரி வித்தவுட் ஷாலும் சரி நிறைய ட்ரெஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம். அதில் ஒரு 2-3 சுடிதார் வந்து எனக்கு மேலே வச்சு பார்த்தோன்னே அந்த கலர்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை எடுத்தாச்சு. அதை முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து டி நகர் தான் போயிருந்தோம். டி நகர் போயிட்டு நம்மளோட மதியம் லஞ்சையும் அங்கேயே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வந்து ஷாப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் டி நகரில் போனால் நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். Comparing to Paris corner D நகரில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ அங்கேயும் போயிட்டு சூப்பராக ஒரு பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு நானும் என் ஃப்ரெண்டும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அண்ட் இதோட ஃபுல் வீடியோ கீழே டேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் செக் பண்ணுங்கள். And do subscribe for more videos. Tata.